தேர்வுல நல்ல மதிப்பெண் வாங்க வேண்டுமா? இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இப்ப பொது தேர்வுகள் நடைபெற்றுட்டு வருது இல்லையா? இந்த வேளையில மாணவர்கள் தீவிரமா தங்களோட தேர்வுக்கு தயாராகிட்டு வராங்க. இதுல எல்லா மாணவர்களும் முன்பை விட நல்ல மதிப்பெண்கள் பெறுவதையே நோக்கமாக வச்சு தீவிரமா படிச்சுக்கிட்டு வராங்க. தேர்வு எழுதின பின்னாடி மதிப்பெண்கள் வரும்போது சில பேர் நல்ல மதிப்பெண்களும் சில பேர் குறைவான மதிப்பெண்களும் சுமாராக படிக்கிறவங்க கூட நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும் நிலையிலும் இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் அவங்க தேர்வு எழுதிய விதம்தான். அப்படி தேர்வு எழுதும்போது நாம கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயங்களை பத்தி தான் இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. முதல் விஷயம், நமக்கு தெரிஞ்ச பதில்களை திருத்தும் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கும் புரியும்படி அதை எளிதாகவும் அழகாகவும் எழுதணும். ஒவ்வொரு கேள்விக்கான பதில்களும் தேவையான இடங்கள்ல சிறு சிறு தலைப்புகள், அந்த தலைப்புகளை வித்தியாசப்படுத்த அனுமதிக்கப்பட்ட வெவ்வேறு கலர்களை கொண்டு நம்ம கோடு போடலாம். இதுதான் பதில் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதுறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கையெழுத்து. மாணவர்கள் சிலர் நல்லா படிப்பாங்க, இருந்தாலும் அவங்க கையெழுத்துன்றது கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க எழுதும்போது அது மற்றவங்களுக்கு புரியும்படி தெளிவாக எழுதுறது ரொம்பவே நல்லது. உங்கள் விடைத்தாள நீங்கள் வச்சிருக்க போகிறது இல்லை, அதனை ஆசிரியர்கள் திருத்த போகிறாங்க. அதனால நாமும் நம்முடைய எழுத்து அழகாக இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு புரியும்படி இருக்கிறது ரொம்பவே அவசியம். இதில் கையெழுத்து அழகாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிகிற மாதிரி இருந்தாலே போதும். மூன்றாவது என்னன்னா, வரிசையை மாற்றி மாற்றி எழுதுறது கண்டிப்பாக கூடாது. ஏன்னா ஆசிரியர்கள் வரிசையாக விடைத்தாளில் விடைகளை திருத்தி கொண்டு வருவாங்க. அப்போது நீங்கள் எனக்கு 10வது கேள்வி நல்லா தெரியும், பிறகு 7வது கேள்வி நல்லா தெரியும், பிறகு 9வது கேள்வி நல்லா தெரியும் அப்படின்ட்டு நம்ம வரிசையை மாற்றி எழுதும்போது அது திருத்துறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் வரிசையை மாற்றி எழுதுறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. ஒரு கேள்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான பதிலை கண்டிப்பாக சிந்திச்சு நம்ம எழுதுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த அடித்தல் திருத்தல் இதெல்லாமே ரொம்பவே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே டைமில் சப்போஸ் உங்களுக்கு ஒரு தவறு ஆயிடுச்சுன்னா ஒரு தடவை மேலே அடித்தா போதும். நிறைய தடவை பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிற மாதிரி ஃபுல்லாக அதை அடிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது. லாஸ்ட் பட் not least, கடைசியாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, ஹைலைட், அதாவது ஒரு விடைத்தாளில் விடைகளை எழுதும் போது ஒவ்வொரு கேள்விக்கும் தலைப்பு எழுதுறோம் இல்லையா, அதே போல் உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு கலரில், அதாவது அடிக்கோடிட்டு காட்டலாம், இல்லை அது ஒரு ஹைலைட் பண்ணி காமிக்கலாம். இது ஆசிரியர்கள் திருத்தும் போது முக்கியமான பெயர்கள், இடங்கள் இதெல்லாம் வரும்போது அவங்க டக்குன்னு அதை எளிதாக புரிஞ்சுக்கிட்டு உடனே மதிப்பெண் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணாலே போதும், நிறைய நீங்கள் மார்க் வாங்குறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா உங்கள் விடைத்தாளை திருத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு நீங்கள் அதிகமாக வேலை வைக்கவே கூடாது. அவங்க விரைவாக புரிஞ்சுக்கிட்டு உடனே கரெக்ஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையுமே நீங்கள் விடைத்தாளில் நீங்கள் செஞ்சுருக்கணும். எனக்கு இது நல்லா தெரியும், நான் இதெல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்றத அவங்களுக்கு நீங்கள் புரிய வச்சா மட்டுமே போதும், எளிதில் நல்ல மார்க் நீங்கள் வாங்கிடலாம். அதிலும் நல்ல மார்க் எடுக்கும் மாணவர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்கள் வகுப்பில் நீங்கள் தான் டாப்பராக இருப்பீங்க.